ஸோ அனலைஸ் வீடியோவோட மூணாவது பார்ட் ஆரம்பிக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சார ஆதரவு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். அதோட சேர்த்து பர்சனலாக கண்டக்ட் பண்ணவங்க முந்நூற்றாறு நம்பர்ல Whatsappல Whatsappல டெக்ஸ்ட் மெசேஜில் போடுங்க. குரூப்ல இருக்கணும், குரூப் லிங்க் போடுங்க, அனுப்பி விட்றேன். கோல் எடுக்க வானாது, ஆன்சர் பண்ணுறது கிடைக்கிறது இல்லை. ஸோ டெக்ஸ்ட் மெசேஜில் வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னது வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ அதுக்கே நீங்கள் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முதல்ல மேட்ச் தான் ஜம் jamzith Hasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கோங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
Right, physical education. Physical எஜுகேஷன்ல வந்து உங்கள்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட், அதே சமயம் அதுக்கு மார்க்ஸ் இருக்கு. அடுத்து அங்கே ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அவங்களுக்கு நடத்துவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடத்தக்குள்ள அந்த டெஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அந்த டெஸ்ட்டை செலக்ட் பண்ண வைக்கும். உங்களுக்கு பர்சனலாக வந்து யாராவது ட்ரெயின் பண்ணணும், கண்டக்ட் பண்ணணும்னு சொன்னால், எனக்கு Whatsappல வந்து பர்சனல் ஃபிசிக்கல் எஜுகேஷன்னா ட்ரைனிங் வேணும். அதிகமாக ஏறாவூர் சைட்டில் இருக்கிறவங்க, ஏறாவூர் பெட்டிக்கலோ காத்தான்குடி அந்த சைட்ல ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு அப்படி ஏழுமன்னு சொன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு எங்க எங்க ஸ்கூல்ல இருந்து ஒரு பிள்ளை டிரெக்டர் செலக்ட் ஆன அப்ப சார் தான், எங்களோட பிசிக்கல் எஜுகேஷன் சார் தான் வந்து பர்சனலாக ட்ரெயின் பண்ணாரு. அவரும் sport physical education teacher. So அவருக்கு அந்த ரூல்ஸ் அந்த எப்படி இது செய்யலாம்ங்கிறது வரைக்கும் வெளியூராக்களும் ஆன்லைன்ல செய்யலாம். ஆன்லைன்ல செய்யறதுக்கு உங்களுக்கு ஐடியா இருந்துக்கும்னு சொன்னா ஆன்லைன்ல ஜூம்ல உங்களுக்கு செஞ்சு அது அவர் சொல்ற மாதிரி நீங்க செய்ய ஏழுமன்னு சொன்னா நீங்க எனக்கு நம்பர் தாங்க, நான் அவரை பர்சனலா உங்களுக்கு அவரோட நம்பர் அனுப்பிவிடுறேன். நீங்க அவரை கண்டக்ட் பண்ணி செஞ்சு கொள்ளுங்க, அவர் கூட நீங்க செஞ்சு கொள்ளுங்க. ஸோ இது இது என்ன நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நான் பர்சனலாக கண்டென்ட் அவர் வந்து ட்ரெயின் பண்ண புள்ள ஒரே ஒரு ஆள் ட்ரெயின் பண்ணாரு. அந்த பிள்ளைக்கு அந்த என்ன செய்ய அந்த ஸ்போர்ட்ஸ்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து செஞ்சிருந்தாங்க. ஸோ அதனால தான் சொல்றேன். வேணுமெண்டாக்கள் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ட்ரைனிங் சொல்லி எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் Whatsappல பண்ணீங்கன்னு சொன்னா நான் அவரோட கான்டாக்ட் நம்பரை நான் என்ன செஞ்சு விடுறேன், அனுப்பி விடுறேன். நீங்க அதுக்கு பிறகு அவருடைய நீங்க என்ன செஞ்சீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நம்ம பிசிக்கல் எஜுகேஷனுக்கு போவோம். மொத்தம் தமிழ் மீடியத்துல வந்திருக்கு, சரியா தானே வந்திருக்கு, சரியா தான் வந்திருக்கும். ஆயிரத்தி தொண்ணூத்தொன்பது இன்றைக்கு வந்த லிஸ்ட் வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆனா இதுல நான் நினைக்கிறேன் இருநூறு முந்நூறு பேர் எடுக்கிற மாதிரி தான் ஞாபகம். ஆனா ஆயிரத்தி தொண்ணூறு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர். ஏனென்றா இங்க ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட், அடுத்து உங்களுடைய ஸ்போர்ட் அந்த நடக்கிற பிசிக்கல் அதெல்லாம் வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ண போறாங்க. அதனால கூட பேர் தான் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எடுத்திருந்தாங்க. ஸோ அதுல வந்து எவரேஜான செட் ஸ்கோர் வந்து மைனஸ் சைபர் தசம் சைபர் ரெண்டு ஆறு. ஏன்னு சொன்னா இங்க மற்ற செட் ஸ்கோரோ ரிசல்ட்ஸையோ கூட இதுகள் வந்து உங்களுக்கு என்ன செய்யும், தாக்கத்தை செலுத்தும் உங்களோட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வாரது. ஸோ அதான் மேக்சிமமே வந்து ஒன்று தசம் ஆறு எடுத்த ஒரு பொடியன் வந்திருக்காங்க, பிள்ளையோ பொடியன் வந்திருக்காங்க. மினிமம் மினிமம் வந்து செட் ஸ்கோர் மைனஸ் சைபர் தசம் ஒன்பது. நான் வச்சுக்கோ மைனஸ் சைபர் தசம் ஒன்பது. மேக்சிமம் பெட்டிக்குளோல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு பேருக்கு போயிருக்கு, ஜப்னாக்கு நூத்தி எழுபத்தஞ்சு பேர் போயிருக்கு, நூறலியாவது நூத்தி நாற்பத்தி ரெண்டு போயிருக்கு. மற்ற எல்லாருமே ஆஹ் நூறுக்கு குறைய இருக்கிறார்கள்.
இதுல நம்ம வெட்டிகளோட எவரேஜ் ஸ்கோர் பார்த்தோம்னா சைபர் தசம் சைபர் ரெண்டு. ஆஹ் அடுத்தது வந்து வேற என்னது பார்க்கணும், ஜஃப்னால பார்த்தோம்னா சைபர் தசம் சைபர் அஞ்சு. ஆஹ் அதே நுவரெலியா பார்த்தோம்னா மைனஸ் சைபர் தசம் சைபர் ரெண்டு. ஸோ இங்க வந்து இன்டர்வியூ இன்டர்வியூ எடுத்து எல்லாரும் போக மாட்டாங்க, அதுல இருந்து செலக்ட் பண்ணுவாங்க உங்களை. ஆஹ் அதிகூடிய ஆவரேஜ் செட் ஸ்கோர் ட்ரிங்கோமேல சைபர் தசம் ரெண்டு. மினிமம் செட் ஸ்கோர் வந்து மைனஸ் சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு. ஆஹ் டிஸ்ட்ரிக்ட்ல மோஸ்ட் கேண்டிடேட் வந்து எங்க இருந்து எடுத்தீங்கன்னா ஜப்னால இருந்து எடுத்திருக்காங்க நூத்தி எழுபத்தஞ்சு பேரு. அதே மாதிரி ஆ குறை எடுத்த எடுத்த வந்து காலியிலிருந்து ஆஹ் ஒரே ஒரு ஆள் மட்டும் காலியிலிருந்து வந்திருக்காங்க, அதை போட்டிருக்காங்க. அடுத்தது ஓவராலா வந்து செட் ஸ்கோர் ஜப்னால தான் ஒன்று தசம் ஆறு ஆஹ் போயரால். அடுத்தது ரத்னபுரையில வந்து மைனஸ் ஒரு ஆஹ் அதுவும் போயரால். அடுத்தது மைனஸ் சைபர் தசம் ஆஹ் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேட்சை சேர்ந்தாங்க சேர்ந்த இது. ஆனா கேர்ள்ஸுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். கேர்ள்ஸ் நல்ல ரிசல்ட் ஸ்போர்ட்ஸ்ல வச்சு நேஷனல்ல வச்சிருந்தீங்கன்னா, ஏன்னு சொன்னா கொஞ்சம் போட்டி கேர்ள்ஸ் வார வீதம் குறைவு தானே. ஸோ அதனால உங்களோட நல்ல ரிசல்ட்ஸ் கூட கட்டாயம் வந்து வச்சுக்கொள்ளுங்க. இன்னொன்று இந்த சர்டிஃபிகேட் வந்தால் கட கடந்த லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துக்குரியதா இருக்கணும் அந்த பாயிண்ட்ஸ் தாரத்துக்கு. ஆஹ் மூணு வருஷத்துக்கு இருந்தது, எனக்கு நான் வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள இருக்கிறது வேணும், ஓஎல்ல இருந்து இருந்தது. ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. கடைசி டைம்ல ஓடிக்கிட்டு தேடி அந்த இன்டர்வியூக்கு போற டைம்ல சர்டிஃபிகேட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காம எல்லாத்தையும் ஒரிஜினல் எடுத்து வச்சு போட்டோ காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. பிரின்சிபல் எல்லாம் சர்டிஃபைட் பண்ணி கொண்டு போக வேண்டி இருக்கும். சரிதானே? ஏன்னா இப்பதான் சொல்லலாம், ஃபியூச்சர்ல நம்ம அனலைஸ் பண்ணிட்டு போகலாம், நான் சொல்லிருக்க டைம் இருக்குது. அதே மாதிரி பிசிக்கல் எஜுகேஷன் இங்கிலீஷ் மீடியத்துல அறுபத்தி ரெண்டு பேர், எவரேஜ் சைபர் தசம் சைபர் ஆறு, மேக்ஸிமம் ஒன்று தசம் ஒன்று, மினிமம் வந்து சை மைனஸ் சைபர் தசம் ஆறு. இது கொஞ்சம் பத்து பேர் இருக்கலாம், மேக்சிமமே அம்பாறையில இருந்து எட்டு பேர் எடுத்திருக்கு. ஆஹ் கூட எங்க வந்து ஒன்று தசம் ஒன்று அஞ்சு வந்து அம்பாறையில இருந்து எடுபட்டிருக்கு. ஸோ எவரேஜ் ஸ்கோர் கூட கம்பஹா ஒன்று தசம் ஒன்று அப்படி வந்திருக்கு. ஏன்னா இதுல சிங்கள மீடிய பிள்ளைகளும் வருவோங்கிறத தாண்டி ஸோ அந்த அளவு தான் இருக்கு அறுபத்தி ரெண்டு பிசிக்கல் எஜுகேஷனுக்கு. ஸோ அடுத்த பாடத்துக்கு போனோம்னா ஹோம் எக்கனாமிக் முப்பத்தஞ்சு பேருக்கு இன்றைக்கு வந்திருக்கு. எவரேஜஸ் ஒன்று தசம் சைபர், மேக்சிமம் ஒன்று தசம் மூணு, மினிமம் வந்து சைபர் தசம் மூணு. ஸோ இந்த அளவுல இருக்கு. அம்பாறையில தான் கூட பேர் ஏழு பேர், மற்ற எல்லாருமே அஞ்சு பேருக்கு குறையத்தான். எங்க மேக்சிமம் ஒன்று தசம் மூணு வந்திருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னா மேக்சிமம் வந்தது ஓவர் ஹையர் ஸ்கோர் பெட்டிக்குளம்ல இருந்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி லோ வந்தது முல்லைத்தீவுல இருந்து வந்திருக்கு சைபர் தசம் மூணு. எவரேஜ் செட் ஸ்கோர் வந்து பார்த்தோம்னு சொன்னா பெட்டிக்குள்ள தான் வந்திருக்கு ஒன்று தசம் ரெண்டு. ஏன்னா பிள்ளைகள் குறைவு தானே, அதுக்கானே அப்படி வந்திருக்கு. ஸோ ஒன்று தசம் சைபருங்கிறதான் சராசரியா கூடுதலா இருக்கு ஹோம் எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும். அடுத்த பாடம் பார்த்தோம்னா agriculture and food science Tamil medium நாற்பத்தாறு பேருக்கு இன்றைக்கு வந்திருக்கு. எவரேஜ் சயின்ஸ் செட் ஸ்கோர் பார்த்தோம்னா சைபர் தசம் நாலு. ஏன்னா இது சயின்ஸ் ரிலேட்டடான வாரத்தால நிறைய பிள்ளைகள் வந்து சயின்ஸ்ல அதிகமாக எடுத்துருப்பீங்க, ஆர்ட்ஸ்லையும் கொஞ்சம் பேர் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதனால இதுக்கு வந்து சைபர் தசம் நாலு தான் எவரேஜ் ஆனது. ஆனா மேக்சிமம் செட் ஸ்கோர் ஒன்று தசம் ஏழு எங்க அம்பாறையில இருந்த ஒரு பிள்ளைக்கு வந்திருக்கு. ஆஹ் அதே அம்பாறையில மினிமம் வந்து சைபர் தசம் சைபர் நாலு. ஸோ அதே நான் வச்சுக்கொள்ளுங்க, எட்டு பேர் அம்பாறையில இருந்து கூட எடுக்கிறது செஞ்சிருக்காங்க. ஆஹ் மினிமம் மைனஸ் ஒரு புள்ள சைபர் தசம் நாலுக்கு வந்திருக்கு. மைனஸ் எங்க Minimum minus minus minimum minus right. நுவரெலியால இருந்து ரெண்டு பேர்ல ஒரு ஆள். எப்படின்னு சொன்னா மேக்சிமம் நுவரெலியா ரெண்டு பேருக்கு தான் இன்டர்வியூ. மேக்சிமம் வந்து ஒன்று தசம் நாலு, மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் நாலு. இடையால வேற ஆட்கள் இல்லையான்னு தெரியல எப்படி எடுத்திருக்காங்க ரெண்டு. ஸோ சில டைம்ல அதாவது மைனஸ் டிஸ்ட்ரிக்ட் ப்ரொவின்ஷியல் அடிப்படையில் மைனஸ்ல வந்து என்னத்துல டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு ஆள் சைபர் தசம் சைபர் ஏழுங்கிற அடிப்படையில் எடுத்திருக்காங்க. எங்கன்னு சொன்னா நேஷனல் நேஷனல் கார்டர் படி சைபர் தசம் அஞ்சு, டிஸ்ட்ரிக்ட் படி சைபர் தசம் ரெண்டு, ப்ரொவின்ஷியல் மைனஸ் அந்த அடிப்படையில் கொஞ்சம் செலக்ட் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் அக்ரிகல்ச்சருக்குரியது. அடுத்த பாடம் பார்த்தோம்னா கிராஃப்ட் அண்ட் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுது. அந்த வடிவமைக்கிறேன்னு நினைக்கிறேன், சரியா விளங்குது. இருபது பேர், அவரேஜ் ஸ்கோர் சைபர் தசம் எட்டு, மேக்சிமம் ஒன்று தசம் நாலு, மினிமம் சைபர் தசம் சைபர் ஒன்று. அம்பாறையில கூட பேரு, அவரேஜ் அம்பாறையில சைபர் தசம் எட்டுல இருக்கு, மேக்சிமம் அவரேஜ் இருக்கிறது சைபர் தசம் ஒன்பது ட்ரிங்கோமலை, மினிமம் இருக்கிறது சைபர் தசம் சைபர் ஒன்று கண்டி. ஆ கூட கேண்டிடேட் சாரி அம்பாறையில ட்ரிங்கோமலவ ட்ரிங்கோமலையில தான் கூட எடுத்திருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் மேக்சிமம் செட் ஸ்கோர் இருக்கிற ஒரு பிள்ளையும் போயிருக்கு ஒன்று தசம் நாலு உம் அந்த லெவல்ல இருக்கு. அதாவது கிராஃப்ட் அண்ட் ஆர்ட்ஸ்ங்கிற பாடத்துக்கு. அடுத்து வந்து டிசைன் டிசைன் டெக்னாலஜி. இது டெக்னாலஜி வந்து மூணா பிரிச்சிருக்காங்க. டிசைன் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி, அடுத்து டிசைன் அண்ட் மெக்கானிக்கல் நினைக்கிறேன், மெக்கானிக்கல் டெக்னாலஜி, அது design for and electrical and electrical and electronic technology. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இதோட வருமாங்கிறதுக்கு நான் ஷோர் பண்ணிடல இந்த வருஷம். ஏன்னா இவங்களுக்கு டெக்னாலஜி ஸ்ட்ரீம் ஆக்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஜனவரியில வந்து நெஞ்சாங்கன்னு சொன்னா கால் பண்ணியிருந்தாங்க, டிரெக்டா டிகிரிக்கே கால் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு பெச் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு ஏழு ரிசல்ட்ஸ் வந்துட்டான், ஏழு ரிசல்ட்ஸ் வரல நினைக்கிறேன் உங்களுக்கு ஏழு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அந்த பெச் புள்ளையில தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சம்டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மட்டும் கால் பண்ணலாம், அது வந்து அந்த கெசட் வந்து தான் விளங்கும். ஆனா இப்ப லாஸ்ட் இயர் தனித்தனியா தான் நடத்திருக்காங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து இருபது பேர், சராசரி வந்து சைபர் ஒன்பது, மேக்சிமம் ரெண்டு தசம் சைபர் எடுத்த ஒரு மாணவன் அம்பாறையில இருந்து எடுபட்டு போயிருக்கான் இன்றைக்கு. ஆஹ் நாலு பேர் அம்பாறையில நாலு பேர், பெட்டிக்குள்ள ஏழு பேரு. ஆஹ் இப்படி இருக்கு. ரெண்டு தசம் சைபர் சொன்னா யூனிவர்சிட்டிக்கு போறது, யூனிவர்சிட்டியை விட்டு போட்டு டெக்ல யூனிவர்சிட்டி போற ஒரு ஆள் அதை விட்டு போட்டு அவர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு டிப்ளோமாக்கு வந்திருக்காரு. ஏன்னா டிரெக்ட் வேலை தானே, அதையும் பார்க்கணும். ஆஹ் அதே மாதிரி மற்ற எல்லாம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் இருக்கு. எவரேஜ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சைபர் தசம் ஒன்பதுல இருக்கு. ஸோ மினிமம் வந்து களுத்துறையிலேருந்து சைபர் தசம் எட்டு, ஆ கூட பெட்டிக்குள்ளோல இருந்து ஏழு பேர் எடுத்திருக்காங்க. ஆஹ் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல களுத்துறை ரைட் அந்த லெவலில் இருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன். அதை பார்த்தோம்னு சொன்னா அடுத்தது வந்து மெக்கானிக்கல் இருபது பேருக்கிட்ட எவரேஜ் சைபர் தசம் ஏழு, மேக்சிமம் ஒன்று தசம் ஆறு, மினிமம் மைனஸ் சைபர் தசம் ஒன்று அஞ்சு. மேக்சிமம் அதே அம்பாறையிலேருந்து ஒன்று தசம் ஆறுக்கு போயிருக்கு. மினிமம் வந்து காலியிலேருந்து மைனஸ்ல போயிருக்காங்க. ஸோ இதுதான் அம்பாறையில் இருக்கிறது. மேக்சிமம் பெட்டிக்குலர்ல இருந்து ஆறு பேர் எடுத்திருக்காங்க. எவரேஜ் செட் ஸ்கோரே ஒன்று தசம் சைபர் பெட்டிக்குலோட. வேற மன்னார்ல சைபர் தசம் அஞ்சு, மன்னார்லாம் குறைய செட் ஸ்கோர் தான் பாரு, என்ன ரிசல்ட்ஸ் கொஞ்சம் குறைய வாரத்தால ரிசல்ட்ஸ்னா அங்கே பிள்ளைகள் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பிள்ளைகள் சராசரி கொஞ்சம் குறையும், போட்டி கொஞ்சம் குறையும். ஸோ அதனால குறைய செட் ஸ்கோர் இருக்கும். அதனால நிறைய பேர் மன்னார் சைட்டாக குறைய செட் ஸ்கோர் பார்க்காதீங்க, அப்ளை பண்ணுங்க. ட்ரிங்கோமலையிலேருந்தும் சைபர் தசம் அஞ்சு தான். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் தனித்தனி பாடம் தானே, தனித்தனி தான் அப்ளை பண்ணணும். ஸோ அதுலேயும் வந்து எங்கே மேக்ஸிமம்னா பெட்டிக்குலோவில் தான் மேக்ஸிமம் செட் ஸ்கோர் ரெண்டு தசம் சைபர். அங்கேயும் ரெண்டு தசம் சைபர் எங்க இருந்து போயிருக்காங்க? அம்பாறையிலேருந்து. ஸோ அம்பாறை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த தான் இந்த செட் ஸ்கோர் அடிப்படையில் கூட இருந்த பிள்ளைகள் மூணு பேர் போயிருக்காங்க. ஸோ மினிமம் வந்து சைபர் தசம் சைபர் சைபர் ஆறு அஞ்சு, அது எங்க இருந்து போயிருக்காங்க? வவுனியால இருந்து ஒரே ஒரு ஆள் எடுத்திருக்காங்க. ஸோ ஏன்னா அந்த பாடம் ஓஎல் எடுத்திருக்கணும், electrical electrical and electronic technology எடுத்திருக்கணும். ஸோ எடுத்திருந்தா மட்டும் தான் அப்ளை பண்ணலாம். ஸோ மேக்சிமம் இது கொஞ்சம் குறைய பேர் என்றாலும் அந்த பாடம் எடுத்திருக்கணுங்கிற அடிப்படையில பார்க்கக்குள்ள சான்சஸ் கூட இருக்கு. ஸோ அதை கவனிச்சு கொள்ளுங்க. என்ன நினைப்பீங்க, என்ன செட் ஸ்கோர் கூட இருக்கு குறைய இருக்கேன்னு சொல்லி. இப்படித்தான் போகுது பிள்ளைகள் யூனிவர்சிட்டிக்கு போகாம இதுக்கு போகக்குள்ளன்னு செய்யுதுன்னா நமக்கு இப்படி போட்டி வந்து கூட இருக்கு. ஸோ இது டெக்னாலஜி ஸ்ட்ரீம் சம்பந்தமானது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா ஐசிடி. ஐசிடி வந்து இங்கிலீஷ் மீடியம் தான். நான் பழைய வீடியோல இதுக்கு முதல் போட்ட வீடியோல கொஞ்சம் பிள்ளையா சொல்லிட்டேன்னா அதுக்கு முதல் பெஞ்ச் தான் தமிழ் மீடியம் ஜப்னா கால் பண்ணிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் இயர்ல இருந்து திரும்பி எடுத்துட்டாங்க போல, எடுத்து எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க. அதனால இங்கிலீஷ் மீடியம் மட்டும் தான் இருக்கு, தமிழ் மீடியம் கிடையாதா ஐசிடி. அதுக்கு முதல் பெஞ்ச் இங்கிலீஷ் மீடியம், இந்த ஒரு பெஞ்ச் மட்டும் தமிழ் மீடியம் திடீர்னு ஹோல்ட் பண்ணி அதை விட்டுட்டாங்க. என்ன இங்கிலீஷ் மீடியத்துல ஐடி படிக்கலாம் ஐசிடி. ஸோ மொத்தம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இலங்கை புறாக்கிற எல்லா பிள்ளைகளும் இருக்கும், தமிழ் இங்கிலீஷ் மீடியம் சிங்கள மீடியம்னு சொல்லி. ஸோ எனக்கு எல்லாருமே அப்ளை பண்ணலாம். எவரேஜ் செட் ஸ்கோரே ஒன்று தசம் ஒன்று, மேக்சிமம் வந்து ரெண்டு தசம் சைபர், மினிமம் வந்து சைபர் தசம் மைனஸ் சைபர் தசம் ஏழு இருக்கிற ஒரு போய்க்கும் அந்த போய் ஒரு ஆளுக்கு வந்து கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்திருக்கு. ஒரே ஒரு ஆள் தான் அப்ளை பண்ணதே ஒரு ஒரு ஆள் தான் தெரியல, ஆனால் அவருக்கு வந்திருக்கு. அதிகமாக நினைக்கிறேன் நேஷனல் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சிருக்கலாம், அதுல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் நினைக்கிறேன். ஸோ ஆ கூட எங்கிருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருன்னு சொன்னா குருநாளில் பதினஞ்சு, மாத்திரை பதிமூணு. ஸோ மேக்சிமம் செட் ஸ்கோர் ரெண்டு தசம் சைபர் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு சொன்னா கண்டியிலேருந்து. கண்டி தான் ரெண்டு தசம் சைபர் இருக்கிற ஒரு போய் போயோ கேர்ள் ஒரு ஆள் போயிருக்காங்க. ஆஹ் அடுத்தது வந்து நம்மளோட பெட்டிக்கல் சைட் பார்த்தோம்னு சொன்னா ஒன்று தசம் சராசரி வந்து ஒன்று தசம் ஒன்று, பதுல ஒன்று தசம் மூணு, கொழும்பு ஒன்று தசம் ஒன்று, அம்பாறை ஒன்று தசம் மூணு. உம் அடுத்தது எங்க இங்க கிளிநொச்சி சொல்லிட்டேன், குருநாகல் ஒன்று தசம் மூணு, மன்னார் சைபர் தசம் ஒன்று. நான் இதுக்குதான் சொல்றேன், மன்னார்ல எல்லாம் குறைய செட் ஸ்கோர் கட்டாயம் போடுங்க என்று. அடுத்து நான் புத்தளத்தை விட்டுட்டோம், புத்தளம் ஒன்று தசம் ரெண்டு புத்தளம். அடுத்தது ட்ரிங்கமலை சைபர் தசம் அஞ்சு, வவுனியா சைபர் தசம் மூணு, ஆவரேஜ் சராசரியா இருக்கு. ஸோ ஐடி போட கூட போடவங்க இப்படிதான் ரிசல்ட் ஸ்கோர் வரும். சராசரி வந்து ஒன்று தசம் ஒன்று. ஆஹ் நல்ல ரிசல்ட்ஸ் ஓஎல்ஏ ஐடி எடுத்திருந்து அதே மாதிரி இதுக்கு நல்ல நேஷனல் சர்டிஃபிகேட் இருந்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து பாருங்க. மற்ற எல்லா பாடத்துலையும் ஐடி நல்ல முன்னா கரெக்டாக ஐடி கொடுங்க. சரி, போட்டி கூட்டிட்டு இந்த ஏ ரிசல்ட்ஸ் வந்ததோனையும் காலேஜ் கால் பண்ணுறதால இந்த செட் ஸ்கோர் வந்து கூடி கூட. அடுத்த செகண்ட் லாங்குவேஜ் சிங்கள, தமிழ் மீடியமாக்கள் ரெண்டாம் மொழியா சிங்களத்தை எடுத்து படிச்சவங்க ஆஹ் நூத்தி இருபது பேருக்கிட்ட கால் பண்ணிக்காங்க. அவரேஜ் செட் ஸ்கோர் வந்து ஒன்று தசம் ரெண்டு. ஏன்னா நாம நினைக்கிற மாதிரி இல்லை, இப்ப தமிழ் மீடியம் ஏரியால இரண்டாம் மொழியை ஒரு பாடமா எடுக்கிற வீதம் வந்து கூடி இருக்கு. ஸோ அதனால ஜெட் ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரேஜ் சராசரியே ஒன்று தசம் ரெண்டு, மேக்சிமம் ஒன்று தசம் ஏழு எடுத்த ஒரு பிள்ளை போயிருக்கீங்க. எங்க அம்பார் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒன்று தசம் ஏழு எடுத்த ஒரு பிள்ளை ஒன்று போயிருக்காங்க. அடுத்தது மினிமம் வந்து மைனஸ் ஐந்து தசம் ஒன்று, அது எங்க மைனஸ் ஐந்து தசம் ஒன்று முல்லைத்தீவுல ஒரே ஒரு ஆள் ஆஹ் இன்றைக்கு அந்த பிள்ளைக்கு எவரேஜ் சராசரி எல்லாமே ஒண்டா வந்திருக்கு. ஆஹ் கூட எங்க எடுத்திருக்காங்க ஏன்னா ஹம்மாந்தோட்டையில பதினஞ்சு பேரு, குருநாள்ல பதினாலு பேரு, ஆஹ் மத்த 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 இடத்துல குறைய குறைய பேரு. அடுத்தது லோவஸ்ட் வந்து முல்லைத்தீவு பார்த்தோம், ஹம்மாந்தோட்டை முல்லைத்தீவுல ஒரே ஆள் எடுத்திருக்கு. ஆஹ் ஆஹ் நான் பிள்ளையா சொல்லிட்டேன்னா இந்த செட் ஸ்கோர் செகண்ட் லாங்குவேஜ் தமிழுக்கு பதிலாக செகண்ட் லாங்குவேஜ் சிங்களத்தை எடுத்திருக்கேன்னா இரண்டாம் மொழி சிங்களம் மட்டும் தான் வரும், செகண்ட் லாங்குவேஜ் சிங்களையா நான் மாத்தி சொல்றேன் நான் தெரியல எனக்கு. ஏன்னா இது வந்து ஒரு ஒன்றாக சிங்களத்துக்கும் மற்றவங்களுக்கு வந்து தமிழுக்கும் என்னன்னு சொன்னா இதுல எடுபட்ட பிள்ளையோட பேர் பார்க்கக்குள்ள எல்லாமே சிங்கள பேரா இருக்கு. Second language Sinhala, second language Tamil. Right, என்ன எனக்கு ஞாபகத்தை நான் கொஞ்சம் குழம்பி தான் சரியாக தான் எடுத்த ஞாபகம். ஸோ நான் பிள்ளையா சொல்லியிருந்தேன்னா கொஞ்சம் எனக்கு கரெக்ட் பண்ணுங்க. செகண்ட் லாங்குவேஜ் சிங்கள என்று வாரதா செகண்ட் லாங்குவேஜ் தமிழ் என்று வரணுமா தமிழ் மீடியம் ஆக்கல கொஞ்சம் குழப்பிட்டு. ஸோ இதுக்கு நான் இதையும் மற்றதையும் சொல்லி விட்றேனே. செகண்ட் மற்றது நான் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். செகண்ட் லாங்குவேஜ் சிங்களம் மட்டும் தான் நான் எடுத்த ஞாபகம். ஸோ அப்படி மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா நான் அதை இன்னொரு வீடியோவில் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி விட்றேன். அதே மாதிரி நான் இது சரியா இருக்கும்போது தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே முல்லைத்தீவு பெட்டிக்குலோ பெட்டிக்குலோ இருக்காதுல, பெட்டிக்குலோ காணல, பெட்டிக்குலோ காணலாட்டி அப்போ இது மாற்றி சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். நமக்கு செகண்ட் லாங்குவேஜ் தமிழ்னு வந்திருக்கணும். ஆஹ் ரெண்டாம் மொழி சிங்களம், ரெண்டாம் மொழி சிங்களம் தான் சரி சொல்லியிருந்தேன்டா. அடுத்தது அது மட்டும் மிஸ் ஆகுது டேட்டாவில். ஸோ அடுத்த முறை பார்ப்போம். நம்ம அடுத்த வேறு ஏதாவது வீடியோவில் நான் அதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம அடுத்ததுக்கு போவோம், நம்ம அதை யோசிக்காம. அடுத்தது கொமர்ஸ் பாடம், business and accounting Tamil medium இருபது பேர் என்று குறையத்தான எடுக்கிற கொமர்ஸுக்கு ஒன்று தசம் ரெண்டு எவரேஜ் ஸ்கோர், மேக்சிமம் வந்து ஒன்று தசம் எட்டு, இங்க ஒன்று தசம் எட்டு மேக்சிமம். பெட்டிக்குலோவில் இருந்து மூணு பேர்ல மேக்சிமம் வந்து ஒன்று தசம் எட்டு, மினிமம் வந்து ஒன்று தசம். யூனிவர்சிட்டி போற அவ்வளோ பேர் யூனிவர்சிட்டி போறாங்க. அதுவும் வந்து கொழும்பு யூனிவர்சிட்டி அப்படி ஹை இதுல போறாங்களே. சராசரியை வந்து ஒன்று தசம் அஞ்சு அப்படின்னு சொன்னா இதுக்கு மேக்சிமம் ஒன்று தசம் எட்டு, மினிமம் ஒன்று தசம் மூணு, இதுக்குள்ளதான் போயிருக்காங்க. ஒன்று தசம் ரெண்டு மினிமம் செட் ஸ்கோர் ஓவராலா பார்த்தோம்னா சைபர் தசம் எட்டு. எங்க களுத்துறையில இருந்து போயிருக்காங்க, களுத்துறையில இருந்து. ஸோ ஹையஸ்ட் வந்து ஒன்று தசம் அஞ்சு மினிமம் பார்த்த நூறு இருந்து அதெல்லாம் இல்லை ஓகே.
ஒரு போய் ஒரு ஆள் தான் போயிருக்காரு பெட்டிகளூர்ல இருந்து. அடுத்த மினிமம் வந்து கேர்ள் ஒரு ஆள் கிளிநொச்சியிலேருந்து போயிருக்காங்க சைபர் தசம் எட்டு. ஸோ இந்த லெவலில் கொமர்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஆனால் கொமர்ஸை பொறுத்த வரைக்கும் காலேஜில் டீச்சிங்கை விட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன போனால் நீங்கள் யூனிவர்சிட்டியில் போய் டிகிரி முடிச்சு போகிறது வந்து உங்களுக்கு லைஃப்ல பெனிஃபிட்டாக இருக்கு. அண்ட் கொமர்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட் செக்டரில் கவர்மெண்ட்டை விட நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதான் நான் அதில் சொல்கிறேன். அடுத்து அதே மாதிரி ஸ்பெஷல் எஜுகேஷன். ஸ்பெஷல் எஜுகேஷனுங்கிறது வந்து அது வந்து வெறும் தொழில் கிடையாது. அதான் உண்மையான எல்லா பாடத்தவனையும் சேவை. அதான் உங்களுக்கு மனசுல அந்த பிள்ளைகளோட அந்த என்ன சொல்லலாம் ஸ்பெஷல் சைல்டோட உங்களால நல்லா பழக இயலும், நல்லா செய்ய இயலும், உங்களுக்கு அந்த திறமை இருக்கு, ஹேண்டில் பண்ற திறமை இருந்தா மட்டும்தான் அப்ளையே பண்ணுங்க. இல்லாட்டி அப்ளிகேஷனை கூட போடாதீங்க. ஏனெண்டா நீங்க போய் செலக்ட் ஆகி உள்ளுக்கு போய் அந்த பிள்ளைகளை நீங்க ஹேண்டில் பண்ண உங்களால இயலாம போச்சுன்னா அந்த அது இன்னொரு பிள்ளையோட வாய்ப்பு இல்லாம போது உங்களுக்கு சரி, நீங்க தாங்க மாட்டீங்க, விட்டுட்டு வந்துடுவீங்க. ஏன்னா மற்ற பிள்ளைகளை பழகுற மாதிரி பழகுறது கிடையாது. ஸோ அதில் நான் வச்சுக்கொள்ளுங்க. மொத்தம் இருபது பேருக்கு சராசரியா ஒன்று தசம் நாலு, மேக்சிமம் ஒன்று தசம் எட்டு, ஒன்று தசம் எட்டு பெட்டிகளோல இருந்து ஒரு ஆள் ரெண்டு ரெண்டு பேருக்கு இன்றைக்கு வந்திருக்கு. ஒரு ஆள் ஒன்று தசம் எட்டு, இன்னொரு ஆள் ஒன்று தசம் நாலு. ஆஹ் மினிமம் வந்து சைபர் தசம் ஒன்பது கம்பஹால இருந்து ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் அவருக்கு போயிருக்கு. ஸோ ஜப்னால மூணு பேரு, சராசரியா ஒன்று தசம் நாலு அங்க. ஸோ இந்த லெவலில் தான் ஸ்பெஷல் எஜுகேஷன் இருக்கு. ஸோ இந்த மூணையும் நம்ம சொல்லிட்டு வந்தது பிறகு கடைசா இருக்கிறதா வந்து ஸ்ரீபாத காலேஜ். ஸோ சில இடங்கள்ல அந்த மலையக மக்கள் ஆஹ் இந்தியா வம்சாவளி சேர்ந்து நினைக்கிறேன். ஸோ அந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்லியே ஆஹ் உருவாக்கப்பட்ட ஒரு காலேஜ் இருக்கு, ஸ்ரீபாத காலேஜ். ஸோ உங்களை ஸ்ரீபாத காலேஜ் கன்சிடர் பண்ணான்னு சொல்லி ஸ்பெஷலாக கேட்பாங்க. ஏன்னா இது வந்து தனியாக பார்ப்பாங்க இதை மட்டும். ஸோ அப்படி அந்த கேட்டகரியில வரக்கூடிய பிள்ளைகள் இருந்தீங்கன்னு சொன்னா கெசட் வாசிக்கணும் நான் சம்மந்தம் இன்னொரு டீடைல்ஸ் பண்ற போடுறேன்னா அப்படி இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, இதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. இதுல வந்து மூணு மொழியும் இருக்கு. நான் ஓவராலாக தான் எடுத்திருக்கேன், சிங்களம் தமிழ் மீடியம் இல்லாமல் ஓவராலாக எடுத்திருக்கேன். இதுக்குள்ளேயும் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு இருநூறு பேர் இதுக்கு வந்திருக்கு ஓவராலா. சராசரியா பார்த்தோம்னா சைபர் ஆறு, மேக்சிமம் ஒன்று தசம் ஏழு, மேக்சிமம் எங்க வந்திருக்கு ஒன்று தசம் ஏழு, பெட்டு பதுளையில ஒன்று தசம் ஆறு, ஆஹ் மலைய பிள்ளைகளுக்கு தான் கிடைக்கும். கண்டியில புள்ள ஒரு ஆளுக்கு ஒன்று தசம் ஏழு, ஆஹ் ஒன்று தசம் தமிழ் பிள்ளை ஒன்று ஒரு ஆளுக்கு தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி லோஸ்ட் பார்த்தோம்னா மைனஸ் சைபர் தசம் நாலு நுவரெலியா, டொப்பும் அங்கே தான் லோவும் அங்கே தான், அதுவும் வந்து ஒரு தமிழ்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. ஏன் தமிழ்னு சொல்லணும்னா நான் சொன்னேன் தானே, இது இங்கிலீஷ் மீடியமும் சிங்கள மீடியம் வருவோங்க, அதுக்காண்டி மேக்சிமம் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க நுவரெலியால தான் எடுத்திருக்காங்க. சராசரி சைபர் தசம் ஏழு, அதே பதுல்ல சைபர் தசம் ஏழு, மற்றபடி ஜப்னால இருந்தெல்லாம் போயிருக்கு சைபர் தசம் மூணு. இது எந்த கேட்டகரி நான் நினைக்கிறேன் இவங்க இந்த பிரதேசமா இருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க நினைக்கிறேன். ஜப்னா பேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏன்னா அதுல இந்த பிள்ளைகள் மட்டும் தான் அப்ளை பண்ணலாம்ங்கிற அந்த அடிப்படையில. ஸோ சராசரி பார்த்தோம்னா சைபர் தசம் ஆறு. ஸோ இதுதான் ஓவராலான இந்த அனலிஸ் வந்து இப்படித்தான் இன்றைக்கு லாஸ்ட் இயர் வந்து கோல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து இதே மாதிரி தான் அமைய பார்க்கும். ஏனென்றா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ரிசல்ட்ஸ் மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருக்கு. அதோட கூடித்தான் இருக்கு.
காடர் மாறுபடும். போன முறை அம்பாறையில கூடனா அடுத்த முறை பெட்டிக்குள்ள கூட, சில இடத்துல பெட்டிக்குள்ள கூடனா அங்க கூட. அடுத்தது வெறும் டிஸ்ட்ரிக்ட் பேஸ்ட் பண்ணுங்க, நேஷனல் பேஸ்ட். ஸோ உங்களுக்கு அம்பா பெட்டிக்குலர் டிஸ்ட்ரிக்ட் பேஸ்ட் அடுக்க இல்லாட்டி உங்களுக்கு நேஷனல் பேஸ்டா கூட உங்களுக்கு கிடைக்கிறது சான்சஸ் இருக்கு. ஸோ நம்மளால முடிஞ்சது நம்ம கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை வச்சு நம்மளால பேசிக் அனலைஸ் பண்ணி கோர்சஸை மூணு முக்கியமான பாடத்துக்கு உடனே போடுறது மட்டும்தான். அடுத்து இறைவன் கையிலையும் இருக்கி நமக்கு மேல ஒருத்தர் இல்லாட்டி என்ன செய்யலாம், நமக்கு அந்த சான்சஸ் கிடைக்கும். ஆஹ் அடுத்தடுத்த கட்டத்தில் வரக்குள்ள அடுத்தடுத்த வீடியோக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ வீடியோ முழுமையா பார்த்தவங்களுக்கு ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.